யார் வீட்டிற்கு இரட்டை RCCB தேவை? நேற்றுக்கு ஒரு வீடியோ பதிவில் சொல்லிப்பேன். யூபிஎஸ் அவுட்புட்டில், அதாவது இன்வெர்டர் அவுட்புட்டில் RCCB போடணும் அப்படின்னு சொன்னால் யூபிஎஸ் அவுட்புட்டில் வரக்கூடிய ஃபேஸ் அண்ட் நியூட்ரல் இந்த ரெண்டையும் பயன்படுத்தி தான் நீங்கள் வயரிங் பண்ணணும், அப்போ தான் RCCB போட முடியும் அப்படின்னு சொல்லிப்பேன் நான். சரிங்க, ஏற்கனவே ஒரு நண்பர் கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, யூபிஎஸ் ஆனது அவுட்புட் சப்ளை கொடுக்குது இல்லையா, இப்போது ஒரு ஃபெயிலியர் டச் பண்ணிட்டோம், இப்போ ஷாக் அடிக்குது, உடனே RCC trip ஆகுது, அதாவது மெயினில் போட்டிருக்கக்கூடிய RCCB trip ஆகுது. அதே நேரத்தில் யூபிஎஸ் ஆனது ட்ரிப் ஆன அடுத்த செகண்டே யூபிஎஸ் வந்து அவுட்புட் சப்ளை வெளில ஆரம்பிச்சிடும், அது வந்து மறுபடியும் ஷாக் அடிக்குமா இல்லையா? இதுதான் அவங்களோட கேள்வி. அதனால் நான் என்ன சொல்லிட்டாக்க, ரெண்டு RCCB போடணுங்க. ரெண்டு RCCB போடுறதா இருந்தாக்க நீங்கள் மெயினில் ஒன்று போட்டாலும், அதாவது டோட்டலாக யூஸ் பண்ணக்கூடிய மெயினில் ஒன்று போட்டாலும், ரெண்டாவது யூபிஎஸ் அவுட்புட் ஒன்று போட்டாலும், அவுட்புட்டில் போடுறதா இருந்தால் நியூட்ரலையும் சேர்த்து பயன்படுத்தி வயரிங் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் நான். சரிங்க, ரைட்டு. ரெண்டு RCCB நார்மலாக எல்லா வீடுகளும் பார்க்கலாம். ஒரு சின்ன லெவலில் 700 VA கொண்டது, 1000 VA கொண்ட இன்வெர்டர் தான் பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க. அதாவது 1 kVA rating உள்ளது. அவங்க பார்த்தீங்க சொன்னாக்க பெரும்பாலும் லைட் அண்ட் ஃபேன் அதிகபட்சமாக நம்மளோட செல்ஃபோனை சார்ஜ் பண்ணுறதுக்காக ஒரு பாயிண்ட்டு இவ்வளோ தான் கொடுத்து வயரிங் ஆகுது பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த லைட்டு ஃபேனில் நாம் தொட்டு வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. That means வீட்டில் இருக்கவங்க, அதாவது அந்த வீட்டில் குடியிருக்கக்கூடிய ஹவுஸ் ஓனராக இருந்தாலும் சரி, வீட்டில் வசிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் லைட்டையும் ஃபேனையும் அவங்க தொட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு டெக்னீஷியன் தான் வந்து அதை தொட்டு வேலை செய்ய போகிறாங்க. லைட்டை மாற்றுறாங்க, ஃபேனை மாற்றுறாங்க, என்ன பிரச்சனைனாலும் பாட்டு அட்டன் பண்ண போகிறாங்க. பெரும்பாலும் நட்டாக்க நம்ம டிவிக்கு ஒரு வேலை கொடுத்துருக்கான், டிவி கூட பார்த்தோன்னா டபுள் இன்ஸ்டலேஷன் கொண்டது, அதுக்கு எர்த்திங் தேவையில்லை. So iron box, fridge, washing machine போன்ற ஹீட்ரு போன்ற எதுவுமே பயன்படுத்தப்படாத வீடுகளில் ஒரே ஒரு மெயினில் ஒரு RCCB மட்டும் போதும். ஏன்னா யூபிஎஸ் அவுட்புட்டையும் கூடுதலாக ஒன்று போட்டால் அது கூடுதல் காசு வர செலவாகும். ஸோ அது தேவையில்லை. யார் போடணும் அப்படின்னு கேட்டாக்க, யார் யாரெல்லாம் ஹையர் கேவிஏ யூபிஎஸ் யூஸ் பண்ணுறாங்க, ஹையர் கேவிஏ இன்வெர்டர் யூஸ் பண்ணுறாங்க, அதாவது அவங்க வீட்டில் பார்த்துறாங்க ஏசி முதல்ல பார்த்துனாக்க உங்களுக்கு யூபிஎஸ்ல ஓடும். அதாவது 48 வோல்ட் கொண்டது, 96 வோல்ட் கொண்ட ஹையர் கேவிஏ ரேட்டிங் கொண்ட இன்வெர்டர், அந்த மாதிரி பயன்படுத்துகிற ஓட்டுற வாஷிங் மிஷின் கண்டிப்பாக அதிலே ஓடும், ஹீட்ரு அதிலே வேலை செய்யும், அதே நேரத்தில் பார்த்துனாக்க ஃப்ரிட்ஜு அதிலே வேலை செய்யும். இந்த மாதிரி ஹையர் கேவிஏ யார் யாரெல்லாம் பயன்படுத்துகிறாலோ அவங்க வீடுகளில் கண்டிப்பாக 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 ரெண்டு RCCB அவசியம் தேவை. அவ்வளோதான் மேட்ரு. என்ன கேட்டாக்க, ரெண்டு RCCB யாருக்கு தெரியும்? வசதி படைச்சவங்களுக்கு தான் தேவை, லோ பட்ஜெட்டில் இருக்கவங்களுக்கு தேவை இல்லை அப்படிங்கிறது என்னோட கருத்துங்க. ஆனால் ரெண்டு RCCB போகிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. ஓகே, ரைட், நன்றிங்க.